பொதுவியற்பாலின் துறைகள் எத்தனை? அவை 12. போந்தல், வேம்பு, ஆர், உன்னநிலை, ஏலகநிலை, களநிலை, கற்காண்டல், கற்கோள் நிலை, கல்நீர்ப் படுத்தல், கல் நடுகல், கல்முறை பழிச்சல், இற்கொண்டு புகுதல். போந்தை கொழுப்பாடல். களவா மன்னர் கண்ணுறு நாட்பின் புலவேள் வானவன் பூப்புகழ்ந் தன்று. போந்தை அப்படின்னா பனம்பூ, சேர மன்னனுக்குரியது. போந்தை என்றால் என்ன? தமக்கு அடையாளமாக சூடுகின்ற பனம்பூ மாலையை புகழ்ந்து கூறுவது. வேம்பு கொழுப்பாடல். வெறும்பார் அமர் இடை வெல்போர் வழுதி சுரும்பார் முடிமிசைப் பூம்புகழ்ந் தன்று. வேம்பு வேப்பம்பூ பாண்டியனுக்குரியது. வேம்பு என்றால் என்ன? தமக்கு அடையாளமாக சூடுகின்ற வேப்பம்பூ மாலையை சிறப்பிப்பது. ஆர் கொழுப்பாடல். விறற்படை மறவர் செஞ்சமம் காணின் மறப்போர் செம்பியன் மலைப்பூ உரைத்தன்று. ஆர் அப்படின்னா அத்தி. ஆர் என்றால் என்ன? சோழனின் அத்தி மாலையை புகழ்வது. உன்னநிலை கொழுப்பாடல். துன்னரும் சிறப்பின் தொடுகழல் மன்னனை உன்னம் சேர்த்தி உறுபுகழ் மலிந்தன்று. உன்னம் அப்படின்னா மரவகை, நிமித்தத்தை உணர்த்தும் மரம். உன்னநிலை என்றால் என்ன? மன்னனை உன்ன மரத்துடன் சேர்த்து அவன் புகழை சொல்லுவது. தழைத்தால் வெற்றி தரும், வாடினால் தோல்வி தரும். ஏலகம் அப்படின்னா ஆட்டுக்கிடாய். ஏலக நிலை ஒன்று கொழுப்பாடல். ஏலகம் ஊரினும் இன்னன் என்று அவன் தாழ்வில் ஊக்கமொடு தகை புகழ்ந்தன்று. ஏலக நிலை ஒன்று என்றால் என்ன? மன்னன் ஆட்டுக்கடாவின் மேல் ஏறி விளையாடினும் அவன் ஊக்கத்தை புகழ்ந்தது. ஏலக நிலை இரண்டு கொழுப்பாடல். ஏந்து புகழ் உலகின் இளமை நோக்கான் வேந்து நிற்றலும் ஏலக நிலையே. ஏலக நிலை இரண்டு என்றால் என்ன? இளமை பொருட்படுத்தாது அரசுரிமையை ஏற்றல். களநிலை களநிலை கொழுப்பாடல். அடுமுரண் அகற்றும் ஆள் உகும் நாட்பில் கடுமுரண் வயவன் கழல் புனைந்தன்று. கழல்நிலை என்றால் என்ன? ஒரு அரசனின் வீரக் கழலினை புகழ்ந்து கூறுவது. கற்காண்டல் கொழுப்பாடல். ஆன வெற்றி அமரில் வீழ்ந்தோர்க்குக் கானம் நீளிடைக் கல்கண்டன்று. கற்காட்டல் என்றால் என்ன? இறந்தவனுக்கு கல் நிறுத்த நல்ல கல்லினை தேர்ந்தெடுப்பதைக் கூறுவது. கற்கோள் நிலை கொழுப்பாடல். மண்மருள துடி கறங்க விண்மேயர்க்குக் கல் கொண்டன்று. கோள் அப்படின்னா கொள்ளுதல், அப்படின்னு இல்லாட்டினா எடுத்து வருதல்னு சொல்லுவாங்க. கற்கோள் நிலை என்றால் என்ன? தேர்ந்தெடுத்த கல்லை கைக்கொள்ளுவது. கல் நீர் படுத்தல் ஒன்று கொழுப்பாடல். வண்டு சூழ் தாமம் புடையே அலம் வரக் கண்டு கொண்ட கல் நீர் படுத்தன்று. கல் நீர் படுத்தல் ஒன்று என்றால் என்ன? நடுகல்லிற்கு என எடுத்த கல்லை நீர் இட்டது கழுவுறாங்க. கல் நீர் படுத்தல் இரண்டு கொழுப்பாடல். ஓங்கிய கல் உய்த்து ஒழுகல் ஆங்கு எண்ணினும் அத்துறை யாகும். கல் நீர் படுத்தல் இரண்டு என்றால் என்ன? நடுகல்லைக் கொண்டு வந்து சேர்த்தல். நடுகல் கொழுப்பாடல். அவன் பெயர்க்கல் மிசைப் பொறித்துக் கவின்பெறக் கல் நட்டிற்றன்று. கல் நடுகல் என்றால் என்ன? கல்லின் மேல் இறந்தவரின் பெயர் பொறித்து அதனை அழகு பெற நாட்டியது. கல்முறை பழிச்சல் கொழுப்பாடல். நிழல் அவிர் எழல் மணிப்பூம் கழல் வெய்யோன் கல் வாழ்த்தின்று. கல்முறை பழிச்சல் என்றால் என்ன? கல்லினை முறையாகப் போற்றுதல். நட்ட கல்லினை வாழ்த்துதல். இற்கொண்டு புகுத்தல் கொழுப்பாடல். வேத்து அமருள் விழித்தூண் கல் என ஏத்தினர் துவற்றி இற்கொண்டு புக்கன்று. இல் அப்படின்னா கோவில். இற்கொண்டு புகுத்தல் அப்படின்னா என்றால் என்ன? நற்கல்லிற்கு கோயில் எடுத்து அதனுள் புகுத்துதல். சிறப்பு பொதுவியல் பாலில் உள்ள துறைகள் எத்தனை? 11. அவை: முதுபாலை, சுரநடை, தபுதார நிலை, தாபத நிலை, தலைப்பெயல் நிலை, பூசன் மயக்கு, மாலை நிலை, மூதானந்தம், ஆனந்தம், ஆனந்தப் பையுள், கையறு நிலை. முதுபாலை கொழுப்பாடல். காம்பு உயர் கடத்து இடைக் கணவன் இழந்த பூங்கொடி மடந்தை புலம்பு உரைத்தன்று. முதுபாலை என்றால் என்ன? நடுக்காட்டில் தன்னுடன் வந்த தலைவன் இறந்ததால் தலைவி வருந்துதல். சுரநடை கொழுப்பாடல். மூது அரில் நிவந்த முதுகலை ஆரிடைக் காதலி இழந்த கணவன் நிலை உரைத்தன்று. சுர அப்படின்னா காடு, நடை அப்படின்னா நடத்தல். சுரநடை என்றால் என்ன? காட்டில் மனைவியை இழந்த கணவன் வருந்துவது. தபுதார நிலை கொழுப்பாடல். புணை இழந்த இழந்தபின் புலம்போடு வைகி மனை அகத்து உறையும் மைந்தன் நிலை உரைத்தன்று. தபு அப்படின்னா இறத்தல், தாரம் அப்படின்னா மனைவி. தபுதார நிலை என்றால் என்ன? மனைவியை இழந்த கணவன் வருத்தத்துடன் தனியே வாழ்வது வீட்டில். தாபத நிலை கொழுப்பாடல். குருத்து அலர் கன்னி கொழுநன் மாய்த்து எனக் கருந்தடக் கன்னி கைம்மை கூறின்று.
தாபதம் அப்படின்னா நோன்பிருத்தல். தாபத நிலை என்றால் என்ன? கணவனை இழந்த பெண்ணின் கைம்மையைச் சொல்லியது. தலைப்பெயல் நிலை கொளு பாடல். இன்கதிர் முறுவல் பாலகன் எனும் தன்கடன் இறுத்ததாய்த் தபுநிலை உரைத்தன்று. தலைப்பெயல் நிலை என்றால் என்ன? ஆண் குழந்தையைப் பெற்றெடுத்த பெண் இறந்துபட்டதைக் கூறுவது. பூசன் மயக்கு ஒன்று கொளு பாடல். பல்லிதழ் மழைக்கண் பாலகன் மாய்ந்து எனப் புல்லிய பெருங்கிளைப் பூசல் கூறின்று. பூசன் மயக்கு அப்படின்றத பூசன் கூட்டல் மயக்குன்னு பிரிக்கிறோம். பூசன் அப்படின்னா பேரொளி, மயக்கு அப்படின்னா கலக்கம். பூசன் மயக்கு என்றால் என்ன? போரில் இறந்த இளைஞனின் சுற்றத்தார் அழுது ஆரவாரம் செய்தது. பூசன் மயக்கு இரண்டு கொளு பாடல். வேந்தன் மாய்ந்து எனவியல் இடம் புலம்பினும் ஆய்ந்த புலவர் அதுவென மொழிப. பூசன் மயக்கு இரண்டு என்றால் என்ன? மன்னன் இறந்ததற்கு வருந்துதல். மாலை நிலை கொளு பாடல். கதிர்வேல் கணவனொடு கணையெறி முழக மதியேர் நுதலி மாலை நின்றன்று. மாலை நிலை என்றால் என்ன? இறந்த தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறுவதற்காக மணக்கோலம் கொள்ளுதல். மூதானந்தம் ஒன்று கொளு பாடல். கயல்ஞர் கண்ணி கணவனொடு முடிய வியல்நெறி செல்வோர் வியந்து உரைத்தன்று. மூதானந்தம் ஒன்று என்றால் என்ன? இறந்த கணவனோடு சேர்ந்து உயிர் விட்ட தலைவியின் நிலையைக் கண்டோர் புகழ்வது. முதுமை தொன்று தொட்டு பல பிறப்புகளிலும் கணவன் மனைவியாக வாழ்தல். சாக்காடு அப்படின்னா ஆனந்தம். மூதானந்தம் இரண்டு கொளு பாடல். கொடியான் கூர்கணை குளிர்ப்பத் தன்தொழில் முடியான் அவிழ்தலும் மூதானந்தம். மூதானந்தம் இரண்டு என்றால் என்ன? பகைவரின் அம்பு மார்பில்பட தான் எண்ணியதை முடிக்காமல் வீரன் இறந்துபடுதல். ஆனந்தம் ஒன்று கொளு பாடல். ஆடு அமை தோழி விருட்சியும் சுகினமும் வேறுபட அஞ்சி விதிர்ப்புற்று அன்று. ஆனந்தம் ஒன்று என்றால் என்ன? நிமித்தம் வேறுபட்டதால் தலைவன் நிலையை எண்ணித் தலைவி நடுங்குவது. ஆனந்தம் இரண்டு கொளு பாடல். தவப்பெரிய வெஞ்சமம் குறுகும் அவற்றிற்கு இரங்கினும் அத் துறையாகும். ஆனந்தம் இரண்டு என்றால் என்ன? இவன் இறந்துபடுவானோ எனக் காதலி இரங்குதல். ஆனந்த பையுள் கொளு பாடல். விழுமம் கூர வேய்தோள் அரிவைக் கொழுநன் வியக் குழைந்து உயங்கின்று. ஆனந்தம் அப்படின்னா சாக்காடு, பையுள் அப்படின்னா துன்பம். ஆனந்த பையுள் என்றால் என்ன? போரில் இறந்த கணவனை எண்ணி மனைவி மிகவும் வருந்தியது. கையறு நிலை ஒன்று கொளு பாடல். செய்கழல் மன்னன் மாய்ந்தெனச் சேர்ந்தோர் கையற உரைத்துக் கை சோர்ந்தன்று.
கையறு நிலை ஒன்று என்றால் என்ன? அரசன் இறந்ததால் அவனைச் சார்ந்தோர் செயலற்று நின்றது. கையறு நிலை இரண்டு கொழு பாடல். கழிந்தோன் தன்புகழ் காதலித்து உரைப்பினும் மொழிந்தனர் புலவர் அத்துறை என்ன? கையறு நிலை இரண்டு என்றால் என்ன? இறந்தவனின் புகழைக் கூறுவது. காஞ்சிப் பொதுவியற் பாலின் துறைகள் எத்தனை? ஆறு துறைகள். முதுமொழிக் காஞ்சி, பெருங்காஞ்சி, பெருண்மொழிக் காஞ்சி, புலவர் ஏத்துப் புத்தேள் நாடு, முதுகாஞ்சி, காடு வாழ்த்து. முதுமொழிக் காஞ்சி கொழு பாடல். பலர்புகழ் புலவர் பண்ணினர் திரியும் உலகியல் பொருள் முடிபு உணரக் கூறின்று. முதுமை கூட்டல் மொழி முதுமொழின்னு சொல்லுவோம். இதோடது பழமை மொழி அப்படின்றது பொருள். முதுமொழிக் காஞ்சி என்றால் என்ன? முன்னோர்களால் கூறப்பட்ட உறுதிப் பொருள்களைக் கூறுதல். பெருங்காஞ்சி கொழு பாடல். மழை ஓங்கிய மாநிலத்து நிலையாமை நெறி உரைத்தன்று. பெருங்காஞ்சி என்றால் என்ன? கண்ணுக்குப் புலனாகும் அனைத்துப் பொருள்களும் நிலை பெறாமல் அழியும் எனக் கூறுவது. பொருண்மொழிக் காஞ்சி கொழு பாடல். எரிந்து இலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று. பொருண்மொழிக் காஞ்சி என்றால் என்ன? சடைமுடியை உடைய முனிவர்கள் ஆராய்ந்து கண்ட பொருளைச் சொல்லுவது. புலவர் ஏத்து புத்தேள் நாடு கொழு பாடல். நுழைபுலம் படர்ந்த நோயறு காட்சி விளைபுலம் கடந்தோர் வீடு உரைத்தன்று. புத்தெளிர் அப்படின்னா வானவர், புத்தேள் நாடு அப்படின்னா வீட்டுலகம். புலவர் ஏத்து புத்தேள் நாடு என்றால் என்ன? வீடு பேறு பற்றி கூறுவது. முதுகாஞ்சி கொழு பாடல். தலைவரும் பொருளைத் தக்காங்கு உணர்த்தி நிலை நிலையாமை நெறிபட உரைத்தன்று. முதுகாஞ்சி என்றால் என்ன? நிலையாமையைக் காட்டி மேல்வரும் பொருளை உணர்த்துதல். காடு அப்படின்னா சுடுகாடு. காடு வாழ்த்து கொழு பாடல். பல்லவர்க்கு இரங்கும் பாடு இமிழ் நெய்தல் கள் என ஒலிக்கும் காடு வாழ்த்தின்று. காடு வாழ்த்து என்றால் என்ன? சுடுகாட்டை வாழ்த்தியது. முல்லைப் பொதுவியல் பாலின் துறைகள் எத்தனை? எட்டு. எட்டு துறைகள். முல்லை, கார்முல்லை, தேர்முல்லை, நாண்முல்லை, இல்லாள் முல்லை, பகட்டு முல்லை. பால்முல்லை, கற்பு முல்லை. முல்லை கொழு பாடல். தடவரை மார்பன் தன் அமர் காதல் மடவரல் புணர்ந்த மகிழ்ச்சி நிலை உரைத்தன்று. முல்லை என்றால் என்ன? தலைவனும் தலைவியும் கூடிய மகிழ்ச்சியை மிகுத்துக் கூறுவது. கார்முல்லை கொழு பாடல். அருந்திறல் கட்டூர் அவர் வராமுன் கருங்கடல் முகந்து கார் வந்தன்று. கார் அப்படின்னா மேகம். கார்முல்லை என்றால் என்ன? தலைவன் பாசறையில் இருந்து வருவதற்கு முன்னரே கருமேகங்கள் கடல் நீரை முகந்து கொண்டு வந்தது. தேர்முல்லை கொழு பாடல். உறுத்து எழும் மன்னர் ஒன்னார் தம்நிலை திருந்திய காதலர் தேர் வரவு உரைத்தன்று. தேர்முல்லை என்றால் என்ன? பகை அரசர்களைத் தம் ஆற்றலினாலே திருத்தியமைத்த தலைவனின் தேரின் வரவினைச் சொல்லியது.
நாண் முல்லை கொளு பாடல். செறுநர் நாணச் சேயிழை அரிவை வருமனை வைகித் தற்காத் தன்று. நாண் முல்லை என்றால் என்ன? உயர்ந்த இடத்துத் தலைவி தன் பகைவரும் நாணம் கொள்ளும் படியாகத் தன் கணவன் இல்லாததால் வறியதான மனையிடத்தில் தங்கித் தன்னைக் காத்துக் கொண்டது. இல்லாள் முல்லை கொளு பாடல். கழுமிய காதல் கணவனைப் பழிச்சி இழுமென் சீர்த்தி இல் மலிபு உரைத்தன்று. இல்லாள் முல்லை என்றால் என்ன? கணவனை வாழ்த்திப் பலரையும் மகிழ்விக்கும் இசையால் புகழப்படும் இல்லாளின் இயல்பைக் கூறியது. பகட்டு முல்லை கொளு பாடல். வயல்மிகு சிறப்பின் வருத்தமும் நோன்மையும் வியன்மனைக் கிழவனைப் பகட்டொடு பொரீஇயன்று. பகடு அப்படின்னா எருமை. பகட்டு முல்லை என்றால் என்ன? வேளாளனை முயற்சி, பொறுமை ஆகியவற்றால் ஒருவனை அவன் எருதுடன் உவமித்தது. பால் முல்லை கொளு பாடல். அரிவாய் உண்கண் ஆயிழை புணர்ந்தூண் பரிவு அகல் உள்ளமொடு பால் வாழ்த்தின்று. பால் முல்லை என்றால் என்ன? கணவன் மனைவியை அடையத் தந்த ஊழினை வாழ்த்தியது. கற்பு முல்லை ஒன்று கொளு பாடல். பொன் திகழ் சுணங்கின் பூங்கண் அரிவை நன்று அறி கொழுநனை நலம் மிகுத்தன்று. கற்பு முல்லை ஒன்று என்றால் என்ன? மனைவி தன் கணவனின் நற்குணத்தைப் பாராட்டியது. கற்பு முல்லை இரண்டு கொளு பாடல். மேவரும் கணவன் தனப்ப தன்வயின் காவல் கூறினும் அத்துறை ஆகும். கற்பு முல்லை இரண்டு என்றால் என்ன? கணவன் பிரிந்த போது தன் நிறையால், காவலால் தன் கற்பைக் காத்தது. கற்பு முல்லை மூன்று கொளு பாடல். திருவளர் நல்நகர் அடைந்த கொழுநன் பெருவளம் ஏத்தினும் அத்துறை ஆகும். கற்பு முல்லை மூன்று என்றால் என்ன? கணவனின் பெரும் செல்வத்தை மனைவி புகழ்ந்து சொல்லியது. மனை வளத்தைப் பற்றியது.